உன் மனம் விரும்பும் நல்ல செய்தியோடு இப்பொழுது உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். என் தங்கமே, எந்த உறவை தேடிக் கொண்டிருந்தாயோ அந்த உறவானவரை உன்னை வந்து சந்திக்கப் போகிறார். உன்னை வாழ வைக்கத்தான் அவரும் உன்னை தேடி வந்துள்ளார். அப்படி இருக்கும்போது இந்த தாய் மட்டும் கைவிட்டு விடுவாளா என்ன? ஒரு பொழுதும் உன்னை மாற்றும் எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. உனக்கு ஏதாவது வேண்டுதல் வேண்டுமென்றால் என்னிடம் கௌரவத்தை விட்டு விட்டு மடியேந்தி விட்ட பிறகும் உன் மனதில் உள்ள கவலைகளை நான் தீர்க்காமல் போய்விடுவேனா? வழி தவறி விடாதே. நிச்சயமாக உனக்கு நல்லதுதான் நடக்கும். என் பிள்ளையே, உன் இதயத்தில் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் இதயத்தின் குமுறல்களையும் சத்தத்தையும் கேட்காமலா விட்டு விடுவேன்? நீ ஒரு பொழுதும் கலங்காதே. வருவது வரட்டும் என்று விட்டு விடாதே. உன் முடிவில் நீ உறுதியாக இரு. என்னை எப்பொழுதும் உறுதியாக பற்றி கொண்டதால் சில விஷயங்கள் தாமதமாகிவிட்டதோ என்று எண்ணி விடாதே. சதா காலமும் என்னோடு ஒன்றியே இருக்கும் என் பிள்ளையே, காத்திருக்க கற்றுக்கொண்டு விட்டாய். எல்லாவற்றிற்கும் உரிய நேரம் இருக்கிறது என்று சொல்லும் போதெல்லாம் இப்பொழுது உன் வாழ்க்கையை பற்றி நீ கலங்கி கொண்டிருந்தாய். அத்தனையும் தாண்டி நீ கொஞ்சம் அவசரப்படுவதால் நிம்மதி மட்டும்தான் தொலைந்து போகும். நான் உனக்கான பாதையை தெளிவுபடுத்த வந்திருக்கும் போது ஏன் அவசரப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உன் அம்மையானவள் மீது பாரத்தை போட்டுவிட்டு அமைதியாக இரு. நல்ல எதிர்காலம் பெற்று நீ வாழத்தான் போகிறாய். என் பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதுமே உண்டு அல்லவா? சற்றும் யோசிக்காதே. உனக்கான வெற்றியை நான் தருவதற்கு வந்திருக்கும் போது எதற்காக மனம் தளர்ந்து கொண்டிருக்கின்றாய்? இந்த உலகில் யார் வெறுத்தாலும் உன்னை என் கண்ணுக்குள் வைத்தல்லவா பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது உன் வேண்டியவரை, உனக்காக இருப்பவரை உன்னிடத்தில் நான் அடையாளப்படுத்த மாட்டேனா? அளவுக்கு மீறி எதுவும் நடந்துவிடுமோ என்று நீ நினைத்து வருத்தப்படாதே. இங்கு எதுவுமே நடந்துவிடவில்லை. நீ என் செல்வமாக இருக்கும்போது நான் உன்னை கஷ்டப்படுத்தும் எண்ணம் எனக்கு எப்பொழுதுமே கிடையாது. உன்னுடைய அசைவுகளை வைத்தே உனக்கு எவ்வளவு வேண்டும், என்ன வேண்டும் என்பதை நான் புரிந்து கொண்டு விடுவேன். உன் தேவைகள் புரிந்த எனக்கு அதையும் நிறைவேற்றாமல் நான் எப்படி இருப்பேன்? எதை பற்றியும் கலங்காதே. உன்னுடைய வெற்றிக்கு வழியமைப்பவள் நானாகவே இருக்கும்போது என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. என் மீது நம்பிக்கை வைத்தவர் இதுவரை யாருமே கைவிட்டதாக சரித்திரமே கிடையாது. அப்படி இருக்கும் என் செல்ல பிள்ளையே, உன்னை விட்டு விடுவேனாம்? உனக்கு என்னுடைய அருள் கிடைத்து விட்டது. நீ யாருக்காக அங்கு காத்திருந்தாயோ அவரிடம் மூலம் உனக்கான வாழ்க்கையை அதிரடி திருப்பத்தான் பெறுவதற்கான நிலையை உருவாக்கிவிட்டாய். உன்னுடைய விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஓர் ஒழுங்கிற்கு வந்து விட்டது. நீ பேசுவதாக இருந்தாலும் நடப்பதாக இருந்தாலும் சரி, உன் அம்மையானவள் அனுமதியின்றி அசைக்க முடியாத நம்பிக்கையை கடைபிடித்தால் நீ என் பிள்ளையை மனதில் நினைத்தது அனைத்தையும் நான் நிறைவேற்றி தருவேன். விரைவில் நல்ல செய்தி ஒன்று உன் செவிகளில் சேர்க்கத்தான் போகிறேன். உன் மனம் குளிரும்படி மங்களகரமான காரியத்தை உன் இல்லத்தில் நானே என் அருளோடும் ஆசியோடும் நடைபெற்று தருவதற்கு வந்திருக்கும் போது இப்பொழுது செய்யும் பணியில் இருந்து விடுபட நினைக்காதே. இன்று நீ கஷ்டப்படுவதும் நாளை உன் நல்லதுக்காக மட்டும்தான் இருக்கப் போகிறது. இத்தனை நாட்களாக பட்ட கஷ்டத்திற்கு நல்ல பலன் கிடைக்கப் போகிறது. உன் வாழ்க்கையை போராட்டம் என வாழும் உனக்கு மிக பெரும் மாற்றத்தை உருவாக்கித்தான் தருவேன். ஒரு புதிய துவக்கத்திற்காக காத்து கொண்டிரு. உன் வாழ்வில் மகிழ்ச்சி தென்றலாக வரப்போகும் நேரத்தை நெருங்கிவிட்ட போதும் எதற்காக மனம் தளர்ந்து கொண்டே இருக்கின்றாய்? அடிக்கடி உனக்கான வெற்றி கிடைக்குமோ கிடைக்காதா என்று ஜாதகத்தின் பலனை பார்த்து கொண்டு இருக்காதே. நேரம் சரியில்லை என்று சொல்லி கலங்கி நின்று கொண்டு இருக்காதே. உன் வாழ்க்கை கவலைப்படுவதனால் இங்கு எப்படி மாறும்? மாறாக முயற்சி முன்னெடுத்து சென்று கொண்டு இருக்கும் போதுதான் வாழ்க்கையின் தன்மை மாறிக்கொண்டு இருக்கும். உன்னுடைய கோரிக்கைகள் எதுவானாலும் கண்டிப்பாக நான் நிறைவேற்றி தருவேன். உன் கர்ம வினைகள் எவ்வளவு பலமானதாக இருந்தாலும் அதையும் தாண்டி உனக்கான பயணத்தை நான் தொடங்கி வைப்பது என்னுடைய வேலை என்று இருக்கும்போது என்னுடைய அனுகிரகமும் எப்பொழுதும் உனக்கு நிரந்தரமாக இருக்கத்தானே போகிறது. நீ தேடிச் சென்ற காலங்கள் முடிந்து விட்டது. இனி அனைத்தும் உன்னை தேடி உன் காலடியில் வந்துதான் வரப்போகிறது. அதை பெற்றுக்கொண்டு நீ விரைந்து வா. நான் மகிழ்ச்சியில் உன்னை காண இங்கு காத்து கொண்டு இருக்கின்றேன். என் கண்ணின் மணியே, ஒருவரது வாழ்க்கையில் தன்னம்பிக்கையும் தெளிவும் எண்ணமும் தேடலும் இருந்துவிட்டால் உனக்கான வெற்றியை தருவது என்பது சாத்தியமாக்கப்படும் இல்லவா? அப்படி இருக்கும்போது ஒரு தெளிவான முடிவை நீயே எடுத்துக்கொள்வதற்கான முயற்சி செய்து கொண்டே இரு. அவர்கள் எதை கண்டும் அஞ்சப் போவதில்லை. வாழ்வை தைரியமாக கடந்து செல்வார்கள். நான் உனக்கு மாற்றத்தை தர வேண்டும் என்று நினைத்துவிட்டால் உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்குத்தான் நிகழ்த்தப் போகிறேன். விரைவில் அது நடக்கத்தான் போகிறது. இனி வரும் நாட்களில் ஆனந்தத்திலும் நிம்மதியிலும் திகைக்கத்தான் போகிறாய். என் மீது நம்பிக்கையோடு செயல்படு. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்து தேடி வரக்கூடிய நல்ல நேரம் நெருங்கிவிட்டது. அதற்கு நான் அனுமதியும் அளித்துவிட்டேன். தளராமல் இரு. உன் சுமைகள் அனைத்தையும் நான் எடுத்துக்கொண்டு விட்ட பிறகும் உன் வாழ்வில் வரும் இன்பங்கள் சேரத்தான் போகிறது. உன்னை அனைத்திலிருந்தும் பாதுகாத்து பலரும் வியக்கும்படியான அதிசயத்தை நடத்தி வைப்பதற்கு இந்த வாராகி வந்திருக்கும் போது நீ எதற்கு மனம் கலங்குகின்றாய்? நீ என் பாதங்களில் சிந்திய கண்ணீருக்கு பலன் கிடைக்கப் போகிறது.
எந்த நேரமும் என்னை பற்றியே நினைத்து கொண்டிருக்கும் என் பிள்ளையே, உன் மனம் குளிர்ந்து இருக்கின்றது என்ற செய்தியை கேட்டால் மட்டும்தான் என் மனமும் இங்கு குளிரும். நீ கேட்டு நான் மறுக்க முடியாத அளவுக்கு உன் பக்தியை என்னிடத்தில் வைத்திருக்கும் போது உன் பக்திக்கும் சிரத்தைக்கும் உன் வாழ்க்கையை மாற்றி புது நம்பிக்கையை உண்டு பண்ணத்தான் வந்து இருக்கின்றேன். என் பிள்ளையான உன்னை காக்கவே நான் போராடி கொண்டிருக்கின்றேன். நீ இப்பொழுது அனுபவிக்கும் உன் கரும வினையின் பெரும் பகுதியை உனக்கு பதிலாக நான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். என் வாக்கு என்றும் பொய்க்காது அல்லவா? நீயோ என்னை முழுமையாக நம்பு. அப்போதுதான் உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்ந்து கொள்வாய். ஒரு செயல் நடக்க தாமதமாகிவிட்டது என்ற உடனே இந்த அம்மையானவள் நம்மிடத்தில் இல்லையோ என்று நீ எண்ணிக்கொள்கிறாய். என்னை வணங்கும் நீ உன்னுடைய வாழ்க்கையின் முழு பொறுப்பையும் உன்னை சுற்றி நடக்கும் சூழ்ச்சி வலையும் நான் உனக்கு புரிய வைப்பதோடு அதை தீர்ப்பதற்கான இறுதி பணிகளில் தானே இறங்க வேண்டும். அப்படித்தான் இறுதி பணிகளில் இறங்கி இருக்கின்றேன். உன் சோதனை ஓட்டத்தை எல்லாம் முடித்து வைத்து இனி வருகின்ற காலத்தை உனக்கானதாக மாற்ற வேண்டும். உனக்கான ஒருவர் உன்னை தேடி வந்தால்தான் உன் வாழ்க்கை மாறும் என்ற நிலைக்காக நான் கொண்டு வந்திருக்கும் போது நீ எதற்காக மனம் வருத்தப்படுகிறாய்? எனக்கு தெரியும் நீ யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்கவில்லை என்று. அதன் பிறகு ஏன் சற்றும் யோசிக்கிறாய்? நடந்ததை நினைத்து வருந்தாதே. உன்னை வெறுக்கும் கண்களை பார்த்து நீ கலங்கிக் கொள்ளாதே. அவர்கள் வேடிக்கை மட்டும்தான் பார்த்து கொண்டு இருப்பார்கள். நீ தனித்து நின்றாலும் தனித்துவமாக நின்று உன் செயலை செய்வதற்கான வேலையை நெருங்கிவிட்டாய். இனி நான் உன் கையை பிடித்து வழிநடத்தத்தான் போகிறேன். சரியான இடத்தில் சரியான நேரத்தில் சரியான காரணத்தோடு நடக்க இருப்பதே நன்மையாக நடக்க இருக்கும் என்பதை நான் உனக்கு மகிழ்ச்சி பொங்க சொல்வதற்கு வந்திருக்கின்றேன். இனியும் கவலைப்படாதே என் பிள்ளையே. எதிரிகள் எப்படி வந்து தாக்கினாலும் எதிர்த்து நின்று போராட கற்றுக்கொள். அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. நீ வாழ்வில் இந்த நிமிடம் நாம் நேசித்தது, நாம் நேசித்த உறவானவர் நம்மிடத்தில் வரமாட்டாரா என்று தவிக்கும் என் பிள்ளையே, நான் ஏமாற்றும் எண்ணம் உனக்கு கிடையவே கிடையாது. நீ என்னிடம் கேட்டது எவ்வளவு முக்கியம் என்று தெரிந்துவிட்ட பிறகும் அறிந்துவிட்ட பிறகும் நான் எப்படி மனம் தளர்வேன் என்று நினைக்கின்றாய்? உன் வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு. அதனால் எல்லாம் உனக்கு சுகமாகத்தான் நடக்கப் போகிறது. என் குழந்தையே, சிக்கல்களை எல்லாம் உன் வாழ்வில் கடந்து வந்து விட்டாய். உனக்கு மிக பெரும் மாற்றத்தை தருவதற்கு நான் காத்திருக்கும் போது அதிர்ஷ்டம் எனக்கு இருக்கத்தான் செய்கிறது என்று நம்பிக்கொண்டிரு.
ஆனால் அந்த அதிர்ஷ்டம் எப்போதாவது தான் கை கொடுக்கும் என்பதையும் மறுத்து விடாதே. அந்த அதிர்ஷ்டத்தோடு சேர்த்து இந்த தாய் நம்மோடு எப்பொழுதுமே கரம் பற்றி இருக்கின்றாய் என்று நம்பிக்கை கொள். அப்போதுதான் உன் முயற்சியின் மீதும் உன் வாழ்க்கையின் மீதும் உனக்கு நம்பிக்கை ஏற்படும். கடைசியில் மிஞ்சுவது நீ என் மீது கொண்ட தன்னம்பிக்கை மட்டுமே. அதனால் மட்டும் அதை என்றுமே இழந்து விடாதே. உனக்கான உலகத்தை உன் கூடவே இருந்து நான் உருவாக்கி கொண்டு இருக்கும்போது எதற்காக ஒன்றுமே இல்லை என்று யோசிக்கின்றாய்? தன்னம்பிக்கையோடு சேர்ந்து பயணித்து உன் கனவை நிஜமாக்குவதற்கு நான் வந்திருக்கும் போது என் கண்ணின் மணியே, இனி நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு புதிய உறவை உனக்கு உருவாக்கத்தான் வந்திருக்கின்றேன். உன்னை பற்றி யார் எப்படி வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகட்டும், இல்லை அதை செய்ய முற்படட்டும், அதை பற்றி கலங்காதே. உன்னோடு இருப்பது உன் தாய் மட்டுமே. ஓம் வராகி தாயே போற்றி.